தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
பத்தாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இன்று சிறந்த நன்மைகளை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் அனைத்து புதிய முயற்சிகளையும் எதையும் இன்று எடுக்கக்கூடாது. ஏற்கனவே செய்யும் பணிகளை, வழக்கமாக செய்யும் பணிகளை நீங்கள் தொடர்ந்து செயல்படுத்திட உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகளுண்டு என்று நீங்கள் யாருடனும் வம்பு பெறாமல் அமைதியாக மௌனமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இறை வழிபாடுகள் மற்றும் தியானங்களை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் கோபங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் வாழ்க்கையில் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு செலவுகளையும் செய்யாதீர்கள். முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது இன்று உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் நாளாக அமைந்துள்ளது. பயணங்களின் பொழுது மிகுந்த விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். ஹெல்மெட் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை நீங்கள் இன்று அணிந்து கொண்டு பயணம் செல்வது சிறப்பு. தேவையில்லாமல் உங்களது கருத்துக்களை நீங்கள் மற்றவர்களிடம் கூறி அதை திணித்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அரசு தொடர்பான பணிகளில் உள்ளவர்கள் சற்று கவனத்துடன், கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். சில மனக்குழப்பங்கள் இன்று ஏற்படும். எனவே நீங்கள் எதையும் ஆழ்ந்து யோசிக்காமல் சற்று மேலோட்டமாக இருந்து விடுவது மிகவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களை அனுசரித்து செல்வது, அவர்கள் குறைகளை கூறினா கூறாமல் தவிர்ப்பது நல்லது.
பொறுமையான அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நாள் இன்று. நண்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளித்து வென்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் போது தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே நீங்கள் எதையும் ஆழ்ந்து யோசிக்காமல் மேலோட்டமாக வழக்கமான பணிகளை மட்டும் செய்து விடுவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய தடைகள் ஏற்படும். மனதில் சற்று மந்தமான நிலையை அடையும். இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே நிறம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.